என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளையொட்டி ஈரோடு மாவட்ட பவானி அருகே உள்ள அம்பேத்கர் படிப்பகத்தில் விசிக சார்பில் அவரின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வடக்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சீதா கௌரி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ஒன்றிய பொறுப்பாளர் ராஜதுரை, கிங்ஸ்லே, ஏ பி பவானி, கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருப்பூர் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன், மாவட்ட துணை செயலாளர் ஜாஃபர் அலி ஆகியோர் கலந்து கொண்டு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினர். இதில் விவசாய அணி மாநில துணை செயலாளர் கொங்கு ஆற்றல் அரசு, அந்தியூர் பொறுப்பாளர் கீதா, மேற்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சண்முகம், அந்தியூர் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை தங்கராசு, ஈரோடு ஒன்றிய செயலாளர் சரண், மாவட்ட அமைப்பாளர்கள் சுரேஷ், செங்கோடன், சார்ல்ஸ், செந்தமிழ், வளவன், விக்கி, ஏசிகன், புன்னம், மனிதன், மதி, மகளிர் விடுதலை இயக்க சித்ரா, மீனாட்சி கோகிலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளையொட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் உள்ள சிவகங்கை வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் இளைய கௌதம் தலைமையில் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் விசிக மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்ம எல்லாம் மானமுள்ள மனிதராக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வழியில் அவரோடு லண்டன் வட்டமேஜை மாநாடு கண்டு ஒடுக்கப்பட்ட மக்கள், இஸ்லாமிய மக்கள் மற்றும் ஓபிசி மக்களுக்காக தொடர்ந்து போராடி வந்த தலைவர் தான் தாத்தா தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். ராவ் பகதூர், திவான் பகதூர் என்கிற பட்டங்களை பெற்று தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடியவர்தான் நம்முடைய தலைவர், மாபெரும் தலைவர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அவருடைய வழியில் இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய எழுச்சி தமிழர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை சிவகங்கை வடக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அனைத்து நிர்வாகிகளும் பங்கு பெறும் வகையில் கொண்டாடியிருக்கிறோம். வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இனிப்புகளை வழங்கி இன்றைக்கு கொண்டாடியிருக்கிறோம். அவருடைய வழியில் எழுச்சி தமிழர் காட்டிய வழியில், நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் காட்டிய வழியில் சிவகங்கை வடக்கு மாவட்டம் தொடர்ந்து ஏறுபோல் பீடுநடை போடும் என்பதை சொல்லி வந்திருக்கிற அத்தனை தோழர் தோழர்களுக்கும் நன்றியை சொல்லி வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இரட்டை மலை சீனிவாசன் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். நன்றி.
மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளையொட்டி கடலூர் மைய மாவட்டம் விருதாச்சலம் அருகே உள்ள இளமங்கலத்தில் விசிக கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் ஸ்டுடியோ சக்திவேல், நகர செயலாளர் முருகன், இஸ்லாமிய பேரவை மாநில துணை செயலாளர் அன்வர் பாஷா, ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், ஒன்றிய நிர்வாகி ஐயாதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் பிரபாகரன், சூர்யா, கோமங்கலம், ஜூட்மணி, சங்கர், கனி, ராகுல்காந்தி, வெங்கடேசன், ராஜி, அன்பரசன், ஆனந்தன், பிரபாகரன், பாலமுருகன், அரவிந்த், ராதாகிருஷ்ணன், கிருஷ்ணசாமி, பிரகாஷ் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு முன்னோடியாக இந்த மண்ணில் வாழ்ந்த மாவீரன் திவான் பகதூர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கு கடலூர் மைய மாவட்டம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் பூவி தூக்கி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் செம்மாந்த வீரவணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். பறையன் என்றால் இழிவான சொல், பறையன் என்றால் தாழ்த்தப்பட்டவன் என்று இழிவாக பார்க்கப்பட்ட காலத்திலே பறையர்கள் இந்த மண்ணில் புரட்சி ஏற்படுத்தியவர்கள், சமூக விடுதலையை சாதி ஒழிப்பை முன்னிறுத்தியவர்கள் என்று போராடிய ஒரு போராளிதான் மாவீரன் ரெட்டமலையார் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்று இரட்டை வாக்குரிமை கேட்ட ஒரு போராளி. வாக்குரிமை இந்த மக்களுக்கு பெற வேண்டும், வாக்குரிமை என்கிற ஒரு சக்தி இருந்தால்தான் அனைத்து மக்களையும் சனாதன சக்திகளும் இன்னும் பிற சக்திகளும் ஓட்டுக்காகவது வாக்குக்காகவது இந்த மக்களை ஒரு மக்களாகவாவது மதிப்பார்கள் என்று கருதி வாக்குரிமை கேட்ட ஒரு மாபெரும் புரட்சியாளர். இந்த மண்ணில் சனாதனம் ஒழிய வேண்டும், சாதியவாதம் ஒழிய வேண்டும், மதவாதம் ஒழிய வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னாலே அந்த இந்தியாவில் போராடியவர், தமிழ்நாட்டில் போராடியவர். அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் தாத்தா ரெட்டமலை ச சீனிவாசன் அவர்களின் நினைவு நாளில் இன்றைக்கு வாழும் அம்பேத்கராக, வாழும் ரெட்டமலையராக, சனாதன சக்திகளை எதிர்க்கக்கூடிய சிம்ம சொப்பனமாக கொள்கை பிடிப்புள்ள தலைவராக தமிழ்நாட்டில் இதற்கு பின்னாலும் சரி, இதற்கு முன்னாலும் சரி, இந்தியாவில் இதற்கு முன்னாலும் சரி, இதற்கு பின்னாலும் சரி, வேறு எந்த அரசியல் கட்சி தலைவரும் வெளிப்படையாக சாதியவாத சக்திகளோடும் மதவாத சக்திகளோடும் விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று யாரும் அறிவிப்பு செய்வதற்கு துணிச்சல் பெற்ற தலைவராக இல்லை. ஆனால் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வெளிப்படையாகவே பாமகவோடும் பாஜகவோடும் விடுதலை சிறுத்தைகள் எக்காலத்திலும் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம், தேர்தல் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம், அவர்கள் இருக்கிற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற மாட்டோம் என்று அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கிறார். சனாதனத்தை வேறறுப்பதற்கு, ஜனநாயகத்தை வெல்வதற்கு, சமூக நீதியை வெல்வதற்கு நம்முடைய மாவீரன் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாளில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.
மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்தநாளையொட்டி மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம் விசிக சார்பில் நினைவேந்தல் நிகழ்வு சிம்மக்கல் ரவுண்டானா பகுதியில் நடைபெற்றது. மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் ராம்குமார் பாண்டியன், பகுதி செயலாளர் சிம்மக்கல் முருகன், வட்ட செயலாளர் வேலூர் ரேணுகாதேவி, முருகேஸ்வரி, பாலசிங், ஜெயகாந்த், ஆனந்த் ராஜ், அம்பேத் சினி, முனீஸ், thiruma கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளையொட்டி மதுரை மாநகர தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவள்ளுவர் நகர் திருமாத்திடலில் மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் ரெட்டைமலை சீனிவாசனாரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட தொழிலாளர் முன்னணி தீக்கதிர் தமிழ்வாணன், வட்ட செயலாளர் ஆறுமுகம், முகாம் செயலாளர் ரா சங்கர், இளம் பெருவழுதி, thirumavalavan, அசோக், செந்தில் பாண்டி, கிரிவளவன், சாவடி சந்திரன், மாடக்குளம் முத்தையா, பொட்டலக்குளம் அழகுமணி, கோச்சடை முத்தையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்தநாளையொட்டி சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் அருகில் ரெட்டைமலை சீனிவாசனாரின் நூற்று அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு விசிக சார்பில் ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் புகழ் வணக்கம் செலுத்தியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. மாவட்ட அமைப்பாளர் வேல்மணி, நகர பொருளாளர் கார்த்திகேயன், நகர துணை செயலாளர் கோவிந்தராஜ், ஒன்றிய செயலாளர்கள் மாயக்கண்ணன், தர்மலிங்கம், முருகேசன், ஒன்றிய அமைப்பாளர் சுரேஷ்குமார், பேரூர் நகர செயலாளர் வேல்முருகன் மற்றும் மணிகண்டன், சுகபானம், வேல்முருகன், முருகன், ஆதித்யன், முரளி உள்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளையொட்டி திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரம் வடதாரை பகுதியில் முகாம் செயலாளர் நாச்சிமுத்து தலைமையில் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் இளஞ்சிறுத்தை முருகவேல், திருமாரகு, வளவன், வினோத் பாண்டி, செல்லா, வழக்கறிஞர் ஸ்ரீ ரங்கநாதன், ஆட்டோ சங்கர், ஆனந்த், தேவேந்திரன், ரவி, தென்காசி மாரி உட்பட பலரும் கலந்து கொண்டு புகழ் வணக்கத்தை செலுத்தினர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.